அந்த ராஜ்யத்தின் மேலே கோப கலசத்தின் அக்கினியை ஊட்டப்பட்ட உடனே அந்த ராஜ்யம் இருள் அடைந்தது. எல்லாம் அப்படி டவுன் ஆயிட்டாங்க, எல்லாம் டவுன் ஆயிடுச்சு. பொருளாதாரம், பணவீக்கம், என்னெல்லாம் உண்டோ எல்லாம் டவுன் ஆகி இப்போ இருள் அடைஞ்சது போல தத்தளிச்சு கொண்டிருக்கிற நிலைமை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த நிலையில இருக்கிற நேரத்துல அந்த ஜனங்கள் எப்படி காணப்பட்டார்களா? வருத்தத்தினால் தன் நாவுகளை கடித்து கொண்டார்கள். பரலோகத்தின் தேவனை அங்கே மகிமைப்படுத்த விரும்பாதபடிக்கு அவர்களை தூசித்தார்கள். ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த நாட்களை சிக்கப்பட்டோமானா ஸ்தோத்திரம், தேவனை தூசிக்க தான் முடியுமே தவிர தேவனை மகிமைப்படுத்த முடியவே முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்லலாம். ஏன்னா பிசாசு கையில நீ சிக்கிட்ட, வலுசர்ப்பத்தின் கையில சிக்கிட்ட, மிருகத்தின் கையில நீ சிக்கிட்ட, நீ எப்படியாவது அவுத்து பூச்சிட்டு ஓடிடலாம், எப்படியாவது ஆண்டவர்கிட்ட ஓடலாம்ங்கிற எண்ணம் வராது. அங்க சொல்லப்படுது, நீ தேவனை தூசிக்கிற கூட்டம். அல்லேலூயா. இன்னை மனம் திரும்பணுங்க. இன்னை கேட்கிற சத்தியத்துல நீ மனம் திரும்பாத பட்சத்துல என்னைக்கு நீ மனம் திரும்புவா? மியாம் நாட்டிலே ராத்திரி வேளையில டக்கு டக்கு டக்குன்னு ஆடிருச்சு பாருங்க. கட்டணம் இடிஞ்சு டபான்னு கீழே வந்துச்சு பாருங்க. மண்டை உடஞ்சிருச்சு. ஐயோன்னு கத்துறான். பணமும் பொருளும் அவனுடைய பொண்ணு நகையை நட்டம் அவனை காப்பாற்ற முடியவில்லை. இந்த ராத்திரியிலே தேவனுடைய வருகை இருக்குமானால் நீ சம்பாதித்தது யாருடையவைகளாய் மாறும். ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நீ காலையில நியூஸ் கேட்கும்போது சொல்லுவாங்க, அந்த அவர்களை சுத்தம் கட்டிடத்துக்கு அடியில புதைந்து கிடக்கிறவங்க சிலவங்க சத்தம் போடுறாங்களாம், காப்பாற்ற முடியா கத்துறாங்களாம். காப்பாற்றத்தக்கதாக அங்க அவர்களுக்கிட்ட என்ன இல்லைன்னா இராணுவ படை இல்லை, காப்பாற்றத்தக்கதான ஆட்கள் இல்லை, ரொம்ப இயந்திரங்கள் இல்லை, யாராவது உதவி செய்தாதான் அவர்களை காப்பாற்ற முடியும் என்று உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தேசத்தின் மத்தியில் பயங்கர ஒரு இராணுவ யுத்தம் அங்க நடந்துட்டே இருக்குது. இராணுவ ஆட்சி நடந்து கொண்டிருக்க தேசம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில பூமி எதிர்ச்சி வந்த நேரில் அப்பாவி ஜனம் மண்ணுக்குள்ளாக மடிந்து வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற அனுபவம். இன்று ராத்திரி ஆண்டவருடைய வருகை இருக்குமானால் நீ எங்கே போவதற்கு ஆயத்தமாயிருக்கிறாய்? உன் வெள்ளியும் உன் பொன்னும் நித்தியத்துக்குள் உன்னை அழைத்து செல்வதில்லை. தேவனுடைய சமூகத்துக்கு முன்பு.